கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உயிர் கடவுள், உயிர் கடவுள், உயிர் சுற்றி எல்லாம் இல்லை, உயிர் போல அப்படி தான் சொல்லி கொடுத்துனுக்குறாங்க காலகாலமாக. உயிர் வெளியே போல, மனம் தான் வெளியே போச்சு. அப்போ வெளியே போனால் மனம் சுற்றி இருக்குதானா? ஆமாம். மனம் எழுப்பின எண்ணங்கள் இருக்குதானா? ஆமாம். நீங்கள் நூலாக படிக்கிறதெல்லாம் எது? எண்ணங்களை புத்தகங்களாக வடிவங்களாக மாற்றி வச்சுக்கிறாங்க. ஒருவருடைய எண்ணம் திருக்குறள் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் தனக்குள்ளே சிந்திச்சுக்கிறான், அதை எப்படி சொல்லணும்னு நினச்சிக்கிறான், அதை வடிவம் அமைச்சிக்கிறான். அப்போ நம்ம படிக்கிறோம். அவன் வடிவமைத்தின் வழியாக உள்ளே போய் அந்த அந்த திருக்குறளை படித்து அவன் எண்ணத்தை புரிஞ்சுக்கிறோம். அந்த எண்ணம் சரின்னா நம்ம என்ன பண்ணுறோம்? ஏற்றுக்கிறோம். ஸோ அப்போ பேய் பிசாசு பில்லி சூனியம் அவெல்லாம் புக்காகவும் ஆகிக்குது. நீ மாட்டு பேய்னா இப்படி தான் இருக்குது அப்படி இதெல்லாம் கிடையாது. நீ படிக்கிற புக்கே என்ன தான்? யாரோ ஒரு மனிதனோட மனம், அந்த மனத்துக்கு பேர் தான் ஏதோ ஒன்று எழுதி வச்சுக்கிறோம். இப்போ திருக்குறள் அப்படின்றது ஏதோ ஒரு மனம் செஞ்சது, அதுக்கு பேர் ஊரும் தெரியா காட்டி நம்ம கண்டுபிடிச்சி வச்சு அதுக்கு ஒரு பேரை வச்சு வச்சுருக்கிறோம். சிவாகமம்னு ஒன்று ஒரு மனிதன்னா ஒரு மனிதன் வாழ்ந்துக்கிறார். அப்போ நிறைய பேய்ங்க புக்கு எழுதி வச்சுக்குது, புக்கில் பேய்ங்க இருக்குது. அதனால தான் நீ புக்கை வச்சுன்னா பேய் போயிடும். இப்போ மத புக்கை வச்சா ஏன் பேய் போகுது? மத புக்கை எடுத்து உன் தலைமையில் வச்சா ஏன் பேய் போகுது? அந்த புக்கில் பேய்க்குது. அது இந்த பேய் விட பெரிய பேய், அவ்வளோதான். எனக்கு வேண்டப்பட்ட பேய், எனக்கு வேண்டப்படாத பேய். திருவள்ளுவர் எனக்கு பிடிச்ச பேய், என்ன பிடிச்ச பேய் திருவள்ளுவர், என்ன பிடிச்ச பேய் சிவாகமத்தை எழுதுன மூலன் பிடிச்ச பேய். எனக்கு பிடிக்காத பேய் பொட்டை, எனக்கு பிடிக்காத பேய் இது. இப்போ எண்ணங்கள்லாம் வெளியே இருக்குதானா? ஆமாம் இருக்குது. அது உயிர் சக்தியெல்லாம் இல்லை. அப்போ சுற்றி எண்ணங்கள் இருக்குதானா? இருக்குது. நான் ரொம்ப ஆரம்ப கட்டத்தில் ஒரு பேர் சொல்லாமல் தெரில, மனுஷன் செத்துட்டான்னு கேள்விப்பட்டேன். எவனோ ஒருத்தன் பொட்டையை வழிபடுறவன் ஒரு சத்சங்க நாத்தியம் தான் வந்தான். நான் அங்கே சொன்னேன் தண்ணி காற்று மண் இதெல்லாம் சொன்னேன். அதை வந்து அவன் வந்து பொட்டை ஏதோ சொல்லிச்சாமா, தேயு வாயு அப்படி சொல்லு அப்படின்னா. நான் வர வெள்ளை சட்டெல்லாம் போட்டுருந்தானாமா, அதனால் அவன் ஆளுன்னு நான் அவன் நினச்சிக்கினானாமா. இப்படிலாம் போச்சுக்காத. இப்போ கேள்வின்னா எண்ணங்கள் வெளியேறுது, பேய் விசாசெல்லாம் இருக்குதா? அப்புறம் எண்ணம் இருக்குதானா? இருக்குது. அப்போது அந்த பொட்டையோட எண்ணம் அவனுக்குள்ளே வந்து அவன் சொன்னதே சொல்ல சொல்லுது. அப்போ சொந்தமாக சொல்ல கூடாது. தேயு வாயு சரியா, நீர் காற்று மண் தண்ணின்னு சொல்கிறது சரியா? எதியா சரி?
எது சரி?
நேராக புரியுற மாதிரி, நேராக புரியுற மாதிரி.
என்னப்பா புரியுற மாதிரி சொல்கிறது தான் சரி. தேய்வாயும் கணக்கிட அது அப்படி சொல்லி வச்சுக்கணும். நம்ம எதிராளிக்கு புரியணும், அவ்வளோதானே தவிர பேசுறதுன்னா என்ன, எதிராளிக்கு புரியுற மாதிரி சொல்கிற வார்த்தைகள். அந்த பேய் பிடிச்சிச்சானா என்ன பண்ணுவ? எதிராளி மேலே அக்கறை எடுத்துக்க மாட்டேன், இவ்வளோதான். பேய் பிடிச்சா என்ன இவர? பொதுவாக இப்போ நம்ம கிராமத்துங்களில் பேய் பிடிக்கணும்னா நாங்கள் எதிராளி மேலே அக்கறை எடுத்துக்க மாட்டாங்க. முந்தானை தூக்கி போட்டு ஓடுவாங்க, காப்பி வச்சுருப்பாங்க, கிளாஸ் எடுத்து விசில் அடிப்பாங்க, வந்து ஒன்று ஆடுவாங்க. இதெல்லாம் என்ன அர்த்தம்? என்னாச்சு பேய் பிடிச்சா? எதிராளியை மதிக்க மாட்டான். இது சாதாரண பேய்ங்க. இந்த பேய்ங்க அந்த பேய்ங்களுக்கெல்லாம் பேய் பிடிச்சிருக்கும். திருக்குறள் மாதிரி வேறு எதுவும் தெரியாதுன்னுவான். திருவள்ளுவரை தவிர வேறு யாருமே சரி கிடையாதுன்னுவான். என்ன பேய் பிடிச்சிங்குது அவனுக்கு? மற்ற பேய் நம்ம சொல்ல கிடையாது. ஏன்னா எனக்கும் திருவள்ளுவர் பேய் பூச்சி பிடிக்கும். நான் என்ன பண்ணுறேன்னா பேய் அப்பப்போ கூப்பிட்டு பயன்படுத்தின்னு திரும்ப பேய் அனுப்பிச்சிடுவேன். பேய் பூச்சின்னே திடீர்னு இல்லை. எனக்கு பேய் பிடிக்கும். பேய் பிடிச்சிக்கிறது என்ன நல்லா புரிஞ்சுக்கணும். பேய் என்ன பிடிச்சிக்கிறதுக்கும் பேயை எனக்கு பிடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. எனக்கு பிடிக்கிறது போது நான் கூப்பிட்டு என்ன பண்ணுவேன், பிடிச்சிக்கின்னு திரும்ப விட்டுருவேன். அது உன்னை பிடிச்சிச்சேன்னா என்ன பண்ண மாட்டேன், நீ விடவே மாட்டையா? உனக்கு பேய் பிடிச்சிக்கிச்சு, பேய்க்கு ஒன்றும் பிடிக்கல. நான் சொல்கிறது உன்னை சுற்றி இருக்கிற பேயை நீ பிடிச்சிக்கணும். உனக்கு தேவையான பேயை பிடிச்சிட்டு என்ன பண்ணிடனா, அது உன்னை பிடிச்சிச்சானா, அதை உன்னை பிடிச்சிச்சானா நான் தான் பேய் ஓட்டுருவேன். என்கிட்ட வந்தியானா நான் அது உன்னை விட பெரிய பெரிய பேய்ங்கெல்லாம் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பேயை ஓட்டுறது தான் என் வேலையே. பேயை ஓட்டிட்டு ஒன்று ஒன்று சொல்லுவேன். உனக்கு பிடிச்சா பிடிச்ச பேய் என்ன பண்ணு, கூப்பிட்டு வச்சுட்டு என்ன பண்ணுற, அமிச்சிரு. ஆனால் பேய் பிடிச்சிக்கூடாது உனக்கு. பேயை தான் உனக்கு பிடிக்கணும், பேயை உன்னை பிடிச்சிக்கூடாது. இப்போ நிறைய பேர் எப்படி இருக்கிறான்னா அவன் வாழ்க்கை அவன் வாழல, பேயை பிடிச்சிக்கின்னு பேய் வாழ்க்கை தான் வாழ்கிறான். எல்லாம் பேய்ங்களாவே இருப்பானுங்க. பார்த்தியாண்ணா பார்த்துக்கிறீங்களா? நான் ஒன்றும் மேற்பட்டு சொன்னோம் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கே புரிஞ்சிட்டு இருக்கோம். எதனா ஒரு பேய் பிடிச்சின்னு இருக்கும், அந்த பேய் மாதிரியே பேசுவான், அந்த பேய் மாதிரியே நடந்துப்பான். அந்த பேய் என்ன சொல்லிச்சு அதே மாதிரி தான் செய்வான். ஏன் பேய் பிடிச்சிங்குது அவனுக்கு? கிராமத்தில் இருக்கிற பேய் பிடிச்சிங்கிறதுனாச்சும் சூடங்கடம் காமிச்சு நீலி ஆத்தா கித்தா என்ன பண்ண ஓடுறி கீட்டுறின்னு சொல்லி காத்தா கருப்பா ஓடா நெருப்பான்னு சொல்லி என்ன பண்ணலாம், சே ஆமாம் அதை இதை பண்ணி தந்திரங்களை பண்ணி கையாண்டு ஓடிடலாம். சந்திரமுகி நின்னா சந்திரமுகி போனா சந்திரமுகி போனான்னு சொல்லிட்டு ரா ரா அப்படின்னு சொல்லி தலையை வெட்டி நான் டான்ஸுக்கு சாடி என்ன பண்ணிடலாம் பேயை. சில பேயை ஓட்ட முடியாது. ஏன் நான் இங்கே வந்து உட்காந்துப்பாங்களா சத்சங்கத்துக்கோ என்னுடைய பேச்சோ வீடியோலாம் பார்த்துங்கிறாங்கல்ல, பேய் ஓட்டு நிற்பேன், அவன் சேர்ந்து ஓட்டுருவான். ஏன் ஏன் ஓடனா சேர்ந்து?
அவன் சந்திரமுகியாவே மாற்றுவேன். அவனை என்ன பண்ண முடியாது. நான் உள்ள இருக்கிற சந்திரமுகியை மட்டும் ஓட்டினேன். அவன் என்ன நினச்சிக்கினா நாம தான் சந்திரமுகின்னு நினச்சின்னு ஓட்டான். மாதிரி பேய் ஓட்டும் போது என்ன நடக்கும்னா ஆளும் சேர்ந்து ஓட்டுருவாங்க. பேய் ஓட்டுறதே அப்படி தான், ஆள் சேர்ந்து ஓடுற மாதிரியே ஓடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எனக்கு என் சின்ன வயசுல எனக்கு பாட்டி, எங்கள் ஆயா பேர் வந்து பூசம்மாள். அவங்களுக்கு வந்து முனீஸ்வரன் வந்து ஆடுமா சின்ன வயசில். அப்புறமா சேத்தம்மாலாம் வந்துக்கிறாங்க நான் வளர்ந்த பிறகுலாம். இப்படி பல பேய் எங்கள் ஆயாவை சந்திச்சுக்கிது. எங்கள் ஆயா பேய்க்கு இடத்து கொடுத்துட்டு உட்காந்துருக்குறாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு பேய் பிடிச்சி ஆடி இருந்துக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணிடுறாங்க, ஒரு மந்திரவாதி கிட்ட போய்க்கிறாங்க. அவன் என்ன பண்ணிடுறான், ஒரு முடியை போட்டு நான் முனீஸ்வரனை கட்டி வச்சுக்கிறேன் அப்படின்னு கட்டி அமுச்சிட்டுக்கிறான். எங்கள் தாத்தா கிட்ட சொல்லி முடி வெட்ட சொல்லியிருப்பான் போல் நைட்டில். ஆமாம், எங்கள் ஆயா காலையிலேருந்து பார்த்துக்கிறாங்க, முடி இல்லையா. அந்த அப்போது அவங்களுக்கு புரிஞ்சிச்சு முனீஸ்வரன் போயிட்டான்ட்டு. சும்மானா ஒரு முடியை போட்டுற வேண்டியது, அமுச்சிட வேண்டியது. இந்த முடி முனீஸ்வரன் தான் இந்த முடின்னு சொல்லி அவங்கள நம்ப வச்சு அமுச்சிட்டா, முடியை கட் பண்ணால் முனீஸ்வரனை கட் பண்ணிட்டாங்க. இப்போது அது வந்து முனீஸ்வரன் வரது இல்லையா எங்கள் ஆயாவுக்கு. எங்கள் ஆயா என்கிட்ட சொன்ன கதை இது. இது மாதிரி முடி இருந்ததுடா, காலைல பார்த்தா வெட்டு இருந்தது, முனீஸ்வரன் போயிட்டான். அது வந்து என்கிட்ட முனீஸ்வரனே வரது இல்லை. இதை தானே வர்றதுக்கே. இவங்க தான் கூப்பிட்டு முனீஸ்வரன் என்ன பண்ணியிருந்துக்கிறாங்க, தாத்தா சரியாக வேலை செஞ்சிருக்க மாட்டார், அவங்க ஏதோ பிரச்சனையோடு இருந்திருப்பாங்க. அதனால் தாத்தா விட்டு முனீஸ்வரனை கூப்பிட்டு இருந்துக்கிறாங்க. இவ்வளோ தான் விஷயம். அதுமா தாத்தா சரியாயிட்டு இருப்பார், முனீஸ்வரன் போயிட்டுருப்பான். கதிர்கொள்ள விட்டார்ல. இப்போ பேய் இருக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா? பேய்ங்கெல்லாம் இருக்குதா இல்லையா? எப்படி இருக்குது? புத்தகமாக இருக்குது, பேச்சாக இருக்குது, பிரித்தியார் மேலே ஏறி நிற்கும். இப்போ நீங்கள் பேய்களை பார்க்கலாம். அவன் வேற ஒரு வேஷம் போட்டுன்னு வந்தானா அவன் வரல, அப்போ எது வந்துக்குதே? அப்போ பார், சுற்றி பார்த்தீங்கன்னா பேய்ங்க தான் வந்து நிற்கும். புரியுதா? அந்த ஒரு சாமியார் கிட்ட போனேன், அந்த சாமியார் ஆகிட்டான், அந்த சாமியார் பேய் பிடிச்சின்னு சாமியார் மாதிரியே வருவான் அப்படின்னு அர்த்தம். யாருன்னா பார்த்து வாழைக்காய் வெண்டைக்கானா என்ன அர்த்தம்? வெண்டைக்காய் பேய் பிடிச்சிங்குது அவனுக்கு. சில பேர் வாழைக்காய் பேய், சில பேர் வெண்டைக்காய் பேய், இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? அவங்களே சொல்லுவாங்க எனக்கு பேய் பிடிச்சிக்குதுன்ட்டு. நேரடியாக இல்லை, பேய் பிடிச்சிங்க பேய் பிடிச்சிதுன்னு சொல்லுவாங்க. குளி கேட்டால் தான் பேய் பிடிச்சி என்ன பேயின்னு சொல்லும். அதர்வைஸ் அது என்ன பண்ணா ஆக்டிவிட்டீஸ்லாம் தெரியும். எனக்கு தெரியுது நிறைய பேர் பேய் பிடிச்சிங்கிறது பார்த்த ஆக்டிவிட்டீஸ்லாம். நான் பேய் ஓட்டுவேன்னா சம்டைம்ஸ் பேய் மட்டும் போயிட்டு ஆள் இருப்பான். சில பேர் பேயோட சேர்ந்து அவனும் போயிட்டுருப்பான். இப்போ தப்பு எந்த? இப்போ பேய் ஓட்டணுமா ஓட்டக்கூடாதா? ஆனால் அவன் ஒன்றா நானா பண்ணுறது, அது அவன் இஷ்டம். சில பேர் போயிட்டு பேயை மட்டும் விட்டு வந்துடுவாங்க. சில பேர் இங்கேருந்து போய் வேற ஒரு பேய் பிடிச்சின்னு போயிடுவாங்க.
நம்ம என்ன பண்ண, நம்ம பொறுப்பு இல்லையா? உங்களுக்கு புரிஞ்சுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ சுற்றி மனங்கள் இருக்குதா இல்லையா? இருக்குது. அந்த பேர் என்ன? பேய். உடம்பு இல்லாமல் இருந்தால் அது பேர் என்ன? பேய். மெய், மெய் இல்லாமல் இருந்தால் பேய். பொய்ன்னா உடம்போடவே பேசுறதுக்கு பேர் பொய். உடம்பு இல்லாமல் இருந்தால் அது பேர் என்ன? பேய். அவ்வளோதான். நல்ல வார்த்தை அது. பேய், பேய், பொய், பேய். இப்போ பேய் இருக்குது, ஓட்ட உள்ள என்ன பண்ணுறோம்? விட்டுருவோம். அதுக்குன்ட்டு நீ ஒரு மதத்தில் சொல்கிற மாதிரி ஃபயர் அப்படின்லாம் விட முடியாது. அந்த மாதிரி ஆள் நம்ம கிடையாது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.